Welcome to Rathna collection. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வெஸ்ட் வெஸ்டர்னில் வந்து ஷார்ட் டாப்பும் கோட் மாடலையும் பார்க்க போகிறோம் வெஸ்டர்னில். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் வரும் சைஸ். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா தான் வரும். நீங்கள் சின்ன வயசு பாப்பாவிலேருந்து ஒரு எம் எல் போடுற வரைக்கும் நீங்கள் இது கொடுத்துக்கலாம். பாருங்கள், இது ஒரு பதிமூணு வயசு பதினாலு வயசு பிள்ளைகளுக்கு கொடுத்துக்கலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஃபிஃப்டி மட்டும்தான் வரும். இதுக்கு நீங்கள் ஒரு ஜீன்ஸ் போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. லாங்லேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் உங்களுக்கு கோட் டைப்பில். இது நல்லா உங்களுக்கு பனியன் கிளாத்தில் வந்துருக்கா, திக்னஸாக இருக்கும். இந்த கிளாத் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திக்னஸ் வரும். இது ஒரு பட்டன் ஒன்று கொடுத்துருப்பாங்க, காலர் டைப்பில் வந்துடும். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது மொத்தம் வந்து அஞ்சு கலர்ஸ் வரும். இது முப்பத்தாறு சைஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எம் சைஸுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது வந்து இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஃபிஃப்டி மட்டும் வரும். நீங்கள் ரெண்டு பீஸ் எதாவது ஆர்டர் கொடுத்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் வந்து ஷார்ட் டாப்பு. இது வந்து எம் எல்லுக்கு நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். எக்ஸலுக்கு வந்து டேரெக்டாக வேர் பண்ணுறவங்க வந்து எடுத்துக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஃபிஃப்டி மட்டும் தான் வரும். இதுலேயும் உங்களுக்கு வந்து நாலு கலர்ஸ் வருங்க. ஷார்ட் டாப்பில் வந்து உங்களுக்கு நாலு கலர்ஸ் வரும். ஷார்ட் டாப்லேயுமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் லென்த் வரும். இதில் ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு வந்து ஷார்ட் டாப்ல வந்து உங்களுக்கு லென்த் வரும். கொஞ்சம் லென்த்தாக வேணுங்கிறவங்க வந்து நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் டூ ஃபிஃப்டி. ஷிப்பிங் சார்ஜ் வந்து வெறும் முப்பது ரூபா மட்டும்தாங்க வரும். மாந்திரி மாடல் டிசைன்ஸ் இது. கலர்ஸ்லாம் அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேயன் கிளாத் வந்துடும். வெறும் டூ ஃபிஃப்டி மட்டும். அடுத்து ஒரு எம் சைஸ். இது எம் சைஸ் சைஸ் போட்டிருக்கோம். ஆனால் நீங்கள் எக்ஸலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டிஜிட்டல் பிரிண்டட் ஐட்டம். இது உங்களுக்கு டூ ஃபிஃப்டியில் வந்துடும். இதுலேயும் உங்களுக்கு நாலு கலர்ஸ் வரும். நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுறவங்க வந்து எக்ஸலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எம்எல்லுக்கு வேணாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெறும் டூ ஃபிஃப்டி. ஷிப்பிங் சார்ஜ் வந்து வெறும் முப்பது ரூபா தான் வரும். கிளாத் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரேயன் கிளாத்தில் காலர் டைப்பில் வந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. டிஜிட்டலில் ஒரு ஃப்ளவர்ஸ் போட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான் வரும். மொத்தம் நாலு கலர்ஸ் வரும் இதில். ஒரு கோட் டைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து இரநூத்தி எண்பது ரூபா வரும். சைஸ் வந்து எக்ஸல் சைஸு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த கலர் வந்து காமனாக வரும். இந்த கோட்டு மட்டும்தான் உங்களுக்கு அட்டாச்சு கோட்டு. இது மட்டும் உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகும். இது உங்களுக்கு டூ எயிட்டி வரும். ஃப்ரீ ஷிப்பிங்கில் ரெண்டு பீஸ் எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். கலர்லாம் பாருங்கள், ராமர் ப்ளூ கலரில் வந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் எதுனாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். வெஸ்டர்ன் டைப்னாலும் சரி, எதுனாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் ஒரு பீஸ் வந்து இரநூத்தி எண்பது, ரெண்டு பீஸ் எல்லாம் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். கலர்ஸ் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. எல்லாமே அவ்வளோ சூப்பர் டூப்பரான கலருங்க. எல்லாமே பாட்டில் க்ரீன் கலரு. இந்த கோட் டைப்பு மட்டும் உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்குது. ஒரு கிரே கலரில் எவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல கனமாக இருக்குங்க, திக்னஸாக இருக்குது. இந்த கோட் டைப் வந்து நல்ல திக்னஸாக இருக்குது. உங்களுக்கு குளிர் காலத்துக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இது பாருங்கள், சைஸ் வந்து எக்ஸல் சைஸ், வெறும் இரநூத்தி எண்பது. நீங்கள் ரெண்டு பீஸ் எனி ரெண்டு பீஸ் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சின்னதும் பண்ணிக்கலாம், பெரியதும் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சுடி மெட்டீரியல் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம சாம்பிள் வந்திருக்கு. இது போக இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி இருபது ரூபா வரும். இந்த இரநூத்தி இருபது ரூபா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக்சிங்கில் வரும். கிளாத் அவ்வளோ சூப்பராக தாங்க இருக்கும். கிளாத்லாம் உங்களுக்கு வந்து சுட போகாது. உங்களுக்கு மிக்சிங்கில் வரும், அவ்வளோதான். கிளாத் வந்து காட்டனில் வரும். பாருங்கள், ஷாலுமே அவ்வளோ சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இடையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி இருபது ரூபா. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ரெண்டு பீஸ் எதுனாலும் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுத்துருவோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. ஒரு பேரட் கிரீனில் அதோட காம்பினேஷன் பாருங்கள். ஷால் கொடுத்துருக்காங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு நேவி ப்ளூ ஆரஞ்சு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி இருபது ரூபா ஐட்டம் தாங்க. எல்லாமே இரநூத்தி இருபது ரூபா ஐட்டம் தான். அடுத்து வந்து ஒரு ராமர் கிரீன் ப்ளூ ஷேடிங்கில் வரும். இது உங்களுக்கு இரநூத்தி இருபது ரூபா ரேஞ்சில் எடுத்துக்கலாம். ரெண்டு பீஸ் எடுக்கும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து பாருங்கள், இந்த சுடி மெட்டீரியல் இது காட்டன் டைப்பில் வந்துருது. கிளாத் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஷால் வந்து இதோட காம்பினேஷன் தான் இருக்குது. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தம்பது ரூபா வந்துடும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்து இது பாட்டத்துக்கு வந்துடும். உங்களுக்கு மேலே வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துட்றாங்க. இதில் மொத்தம் நாலு கலர் வந்துடுது. இது எல்லோ கலரில் வருது, மஸ்கட் எல்லோவில் வரும். இதோட ஷால் பாருங்கள், இது இதே கலரில் தான் உங்களுக்கு வந்து பேண்ட்டும் வந்துடும் உள்ள. அடுத்து பாருங்கள், ஒரு பாசி க்ரீனில் காம்பினேஷனில் ஒரு ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க ஷாலு. எல்லாமே வந்து ஒரே கேட்லாக் ஐட்டம் தான். வெறும் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். ரெண்டு பீஸ் நீங்கள் எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இது பாருங்கள், ஒரு ரோஸ் கலரில் கொடுத்துருக்காங்க காம்பினேஷன்னு. ஒரு ப்ளூ கலர் ஷால் வரும் இதுக்கு. பேண்ட்டும் உங்களுக்கு ப்ளூ கலரில் வந்துடும். இதுவும் டூ ஃபிஃப்டி, இரநூத்தம்பது மட்டும்தாங்க. அடுத்து வந்து சுடி மெட்டீரியலே கொஞ்சம் ஹெவி ரேஞ்ச் உள்ளது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஹண்ட்ரட் வரும். நெக் பேட்டர்னில் வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்துடும். அந்த பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ த்ரீ பேட்டர்ன் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து எந்த கலர் பார்டர் வருதோ அந்த கலர் வந்து உங்களுக்கு ஷால் வந்துடும். பேண்ட்டும் இதில் நீங்கள் எடுத்துக்கலாம். ரேட்டு வந்து வெறும் முந்நூறுபாங்க. ஷால் இந்த கலர் வந்துடுது. அதுக்கடுத்து ஒரு மஸ்கட் எல்லோ மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஷால் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நாலு சைடு உங்களுக்கு நல்லா பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல லென்த்து கிடைக்கும். இதில் அந்த ரேஞ்சு கூட கூட அதோட குவாலிட்டி மாறும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் முந்நூறுரூவா மட்டும்தாங்க. நீங்கள் ரெண்டு பீஸ் எதுனாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ளேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நல்லா பாட்டில் க்ரீன் கலரு காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக தூக்கலாக கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்னா ஸ்டோன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இடையில இடையில வந்து ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கேட்லாக் டைப் தான் இந்த இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்துடும். வெறும் த்ரீ ஹண்ட்ரட். நீங்கள் ரெண்டு பீஸ் எடுங்க, ஃப்ரீ ஷிப்பிங் வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். வெறும் முப்பது ரூபா தாங்க. கொரியர் சார்ஜஸ் வந்து வெறும் முப்பது ரூபா தான். இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தது பார்த்தீங்கன்னா நமக்கு ஷார்ட்டாக பார்த்தோம். அது போக வந்து சுடி மெட்டீரியல் வந்திருக்கு, அதுவும் நம்ம காமிச்சோம். அது போக வந்து நம்ம காஸ்மெட்டிக் ஐட்டமும் நம்ம இப்போதைக்கு நம்ம வந்திருக்கு. நம்மகிட்ட ரூம் ஸ்ப்ரே வந்திருக்கு. அடுத்து இது வேணுங்கிறவங்க நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதுலேயும் உங்களுக்கு நிறையா வரும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Yeah.